எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது என்ன வார்த்தை விளையாட்டுன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு எழுத்து வார்த்தைகளை கண்டுபிடிக்க போறோம். இந்த ஒரு காணொலியில நாம இருபது வார்த்தைகளை கண்டுபிடிக்க போறோம். ஒவ்வொரு வார்த்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு பத்து வினாடிகள் கால அவகாசம் இருக்கு. ஆனா இந்த ஒரு காணொலியில இருந்து நாம ஒவ்வொரு வார்த்தையின் பதிலையும் அந்த வார்த்தைக்கு முடிவுல சொல்லாம நான் வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா எனக்கு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணிருந்தாங்க, நீங்க உடனே உடனே விடைகளை கொடுக்கறதுனால எங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு அவகாசம் கம்மியா இருக்கு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதனால அடுத்த வீடியோவோட தொடக்கத்துல உங்களுக்கு முந்தைய வீடியோவுடைய விடைகள் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்ப எளிதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா அஞ்சு எழுத்து வார்த்தைகள் தான். ஒவ்வொரு வார்த்தையிலையும் இரண்டு எழுத்துக்களோ இல்லைன்னா மூன்று எழுத்துக்கள் மட்டும் விடுபட்டிருக்கும். உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு எளிதா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப வாங்க நாம காணொலிக்குள்ளார போகலாம்.
உங்களுக்கு கண்டிப்பா இந்த வார்த்தை விளையாட்டு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன் அப்படின்னா ஒரு வார்த்தைக்கும் அடுத்த வார்த்தைக்கும் எந்த ஒரு தொடர்பு இல்லாம தான் என்னால முடிஞ்ச வரைக்கும் பாத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு தமிழ் வார்த்தை விளையாட்டிலோ இல்ல அப்படின்னா ஏதாவது தகவலோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.